America வரும்போது என்னவோ பணம் நல்லா சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினச்சி தான் வந்தோம். ஆனால் நாங்கள் பணத்தை சம்பாரிச்சதை விட அதிகமாக சம்பாரிச்சது எங்களோட ஃப்ரெண்ட்ஸை தான். இவ்வளோ தூரம் நம்ம ஊரை விட்டுட்டு வரமே, இங்கே நம்ம தனியாக தான் இருக்க போகிறோம்னு அவ்வளோ கவலையாக இருந்தது. ஆனால் இந்த பறவைகள்லாம் குட்டி குட்டியாக கூடு கட்டு பார்த்தீங்களா? ஒவ்வொரு குச்சியாக ஒவ்வொன்றா கொண்டு வந்து கொண்டு வந்து சேர்த்து அந்த கூடை வந்து ஒரு முழுசாக்கும். அது மாதிரி ஒவ்வொரு ஃப்ரெண்ட்ஸாக பார்த்து பார்த்து பழகி இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கேங்கை வந்து எங்களுக்கு உருவாக்கி வச்சுருக்கோம் நாங்கள். எங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய பலமே எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் தாங்க. எங்களோட நிறைய கஷ்டமான சூழ்நிலையிலையும் அவங்க எங்கள் கூட இருந்திருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமான சூழ்நிலையிலையும் எங்கள் கூட இருந்திருக்காங்க. சொந்த பந்தம்லாம் இல்லாத இந்த ஊரில் எங்களுக்கு ஒரு சொந்த பந்தமாக, எங்கள் குழந்தைங்களுக்கு அத்தை மாமாவா, எங்களோட கவலைகளெல்லாம் மறக்க வைக்கிற ஒரு பெரிய மருந்தாக தான் எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இங்கே இருக்காங்கங்க. எப்போல்லாம் ஊர் நினப்பு வருதோ, அம்மா அப்பா நினப்பு வருதோ, உடனே நம்மளால் போயிட முடியாது. அப்போல்லாம் தோணும், நம்ம ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டோம், நம்ம வீ ஊரில் அம்மா அப்பாவை விட்டுட்டு வந்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்ன பண்ணுறது, யாருக்கெல்லாம் வெளிநாட்டுக்கு போக வேண்டாம்னு தோணுதோ அவங்களுக்கெல்லாம் வாழ்க்கை வந்து வெளிநாட்டில் தான் அமையும் போல். ஆனால் அப்படிப்பட்ட பெரிய வருத்தம் இருக்கும்போது கூட அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் உங்கள் கூட இருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்ம மாதிரியே ஒரு பத்து பேர் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸு. எப்போவுமே நம்மளோட சந்தோஷத்தை நம்ம தாங்க உருவாக்கிக்கணும். எது உங்களுக்கு ஹாப்பினஸ் தருதோ அதை வந்து நம்ம பண்ணணும். என்னோட பர்த்டேக்கு விஷ் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்காக நிறைய விஷயம் பண்ணியிருக்கேன் என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப thanks இப்போ சொல்லிக்கிறேன்.